வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் பதிவிட்டு பதிவிடப்பட்டுவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் கைசிக ஏகாதசி விரதம். அதாவது சர்வ கைசிக ஏகாதசி விரதம் அப்படின்னா ஒவ்வொரு தமிழ் வருடமும் அந்த தமிழ் வருடத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு தமிழ் மாதங்களில் வரக்கூடிய பன்னிரெண்டாவது ஏகாதசியானது கைசிக ஏகாதசி. இந்த ஏகாதசி அன்றைக்கி நாமெல்லாம் விரதம் இருந்தோம்னா இந்த வருஷம் முழுக்கவும் பதினோரு ஏகாதசி விரதம் இருந்த பலனானது கிடைக்கும். எப்பயுமே ஒவ்வொரு வருஷமும் பதிமூன்றாவது ஏகாதசியாகப்பட்டது தான் தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசியாக இருக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசி. ஆகவே அனைவரும் இன்றைய தினம் விரதம் இருந்து சர்வ கைசிக ஏகாதசி விரதம் இருந்து சாட்சா ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவதாக இன்று கா இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராம் ஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது சரத்ருதௌ. மாசமானது கார்த்திகை மாசே, கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஏகாதசியாம், ஏகாதசி திதி நாற்பத்தி ஒரு நாழிகை இருபது வினாடி, இரவு பத்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசியாம், துவாதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது ஏகாதசியாம், ஏகாதசி திதி. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது கார்த்திகை மாசே, கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசியாம், ஏகாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆக்ரஹாயன மாசே மா மார்கழி மாதம் தனுர் மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசியாம், ஏகாதசி திதி. தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மார்கழி மாதம் தனுர் மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் ஒன்பது நாழிகை இரண்டு வினாடி காலை பத்து மணி ஒரு நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும், அதாவது கா கார்த்திகை மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதும் மரண யோகம். இன்றைய விசேஷமானது சர்வ கைசிக ஏகாதசி விரதம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. கா குளிகை காலமானது காலை பத்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை.
சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். பூர்வபல்குனி நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் காலை பத்து மணி ஒரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி ஒரு நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி பதிமூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி பதிமூன்று நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் வியாழக்கிழமை என்ற காலை எட்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.